டஷ் அப்படின்றது ஃபீமேல். அது வந்து இப்போ நீளம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அதே மாதிரி ஆப்பிரிக்க யானைகளை ஆண் யானை பெண் யானை ரெண்டுக்குமே தந்தம் உள்ள அந்த இனத்துல தந்தம் இல்லாத யானைகளும் ரெக்கார்ட் ஆகுது. இது எதை சொல்ல வரும்னு கேட்டா, நான் போன ஸ்லைடில் சொன்ன அந்த மாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, இங்க சொன்ன பாருங்க மாற்றங்கள் சொன்னல, இந்த மாற்றங்கள் கண்டினியூஸ் ஆகி இப்போ இந்த சேஞ்சஸ் வருது. ஸோ இந்த மாற்றங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாற்றங்களை சொல்லக்கூடிய ஒரு பயாலாஜிக்கல் இண்டிகேட்டர், நமக்கு முன்னாடியே சொல்லக்கூடிய உயிருள்ள ஒரு கருவி, உயிருள்ள ஒரு கருவி மானி, பயாலாஜிக்கல் இண்டிகேட்டர்னா அது வந்து யானை மாதிரி ஒரு பெரிய விலங்குன்னு சொல்லலாம். இதுல உங்களுக்கு ஒரு நான் இன்ட்ரெஸ்டா சொல்ல வேண்டிய பாயிண்ட் ஒன்னே ஒன்று, இதெல்லாம் மட்டும் பெருசா விட்டுருங்க. யானை வந்து பெரிய பெரிய விலங்கு, எவ்வளவு வேகமா ஓடுன்னு நினைக்கிறீங்க? நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளவு வேகமா நீங்க வந்து ஓட முடியும் தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அந்த கேள்வி வந்து எல்லாத்துக்கும் ப்ராபப்ளி டீச்சர்ஸ் பிடி டீச்சராக வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் பேர் பிடி டீச்சராக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ பிடி ஆசிரியர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க எவ்வளவு ஸ்பீடாக ஓட முடியும்.
25 kilometre per hour.
Very good. யார் சொன்னீங்க? Excellent, excellent.
25.
அது ஒரு சின்ன கணக்கு, இப்போ நல்ல கணக்கு, ரொம்ப நல்லா சொன்னீங்க தம்பி. நீங்க ஒரு சின்ன கணக்கு போட்டுக்க வேண்டியது. உங்களுக்கு வந்து உசைன் போல்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உசைன் போல்ட் யார் அவரு?
Fast fast
இந்த பாப்பா fastest sprinter. Exactly, fastest sprinter. அவருடைய ஸ்பீடு என்ன?
9.58.
9.58 செகண்ட்ஸ். ஒரு 100 மீட்டர் கவர் பண்றதுக்கு 9.5 seconds. 9.58 seconds, that means 10 metre. 10 metre, 10 மீட்டர்னு கிட்டத்தட்ட இதுல அந்த அந்த எண்டுங்க. கிட்டத்தட்ட 10 மீட்டருங்கிறது நீங்க அந்த பாதி தூரத்துக்கு மேல மேல போகணும். இந்த ரூம்ல பாதி தூரத்துக்கு மேல போகணும். அப்படின்னா 10 10 10 மீட்டர் போகணுங்க. அந்த ஸ்பீடில் ஓடக்கூடியது. அதை விட யானை ஸ்பீடா ஓடும் காட்டுக்குள்ள. அதை விட ஸ்பீடா யானை காட்டுக்குள்ள ஓடும் அப்படிங்கிறத அது நீங்க தெரிஞ்சுக்க. மற்றெல்லாம் புட்டல் நீங்க. ஸோ யானை வந்து பெரிய உருவம், அது இப்படிதான் மெதுவாக தான் போகும் திங்க் பண்ண முடியாது. யானையுடைய ஸ்பீடும் பார்த்தா தெரியாது. நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கெல்லாம் வனங்களை போய் பார்த்துருக்கோம். யானை ஓடி வந்துச்சுன்னா காலே தெரியாதுங்க. பால் வந்து உருண்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்படி பால் உருண்டு வர்ற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆனால் நீங்க முன்னாடி ஓடுற மாதிரி இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. அது ஓடி நீங்க வேடிக்கை பார்த்தா நல்லா இருக்கும். நீங்க ஒரு வேளை அதுக்கு முன்னாடி ஓடுற மாதிரி சூழல் வந்துச்சு அப்படின்னா அவ்வளோ இனிமையா இருக்காது. நம்ம அதை திரும்ப சந்திக்க பார்க்க முடியுமான்னு தெரியாது. அதான் நீங்க முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து நீங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கீழே சொல்லிருக்க பாயிண்ட், ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு தேவைப்படும் அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு தேவைப்படும் அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு உணவு தேவைப்படும்? டெய்லி சாப்பிட்றீங்க, 3 வேளை சாப்பிட்றோம், எல்லாருமே சாப்பிட்றோம். உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும் சாப்பாடு அப்ராக்சிமேட்டா?
கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ, 1.5 kilo, 2 kilo, 1.5 kg,
ஏதாவது ஐடியா இருக்குங்களா? என்னப்பா Very good. அவர் சொல்றது கரெக்ட். எந்த பேசிஸ் சொன்னாருன்னு தெரியல. எந்த பேசிஸ் சொன்னீங்க? சும்மா தோராயமா சொன்னீங்க. பட் நீங்க தோராயமா சொன்ன பதில் சரியான பதிலுங்க. ஆக்சுவலாக சரியான பதில், சரியான பதில். என்ன கேட்டீங்கன்னா அந்த பேசிஸ் என்னன்னு கேட்டீங்கன்னாப்பா என்ன, 5% of your body weight. Thumb rule என்னன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு சாப்பிடணும் சாதாரண கேள்விதான். நான் கேட்ட கேள்வி ரொம்ப எவ்வளோப்பா சாப்பிடுவீங்கன்னு கேட்டால் தெரியும். நான் 10 இட்லி சாப்பிடுவேன், 5 இட்லி சாப்பிடுவேன், 2 தோசை சாப்பிடுவேன் அப்படி சொல்லலாம். எவ்வளவு சாப்பிடுவீங்க குவான்டிட்டின்னு கேட்டீங்கன்னா பதில் தெரியாது. 5% ஆஃப் your body அப்ராக்சிமேட்டாக நீங்கள் தோராயமாக நீங்கள் சொல்லணும்னா 5% ஆஃப் your body weight அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன பதில் சரியான பதில் தான். ஸோ யானையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது பாடி வெயிட் எவ்வளோ இருக்கும்? 4 டன், 4000 கிலோ, 5000 கிலோ. ஆண் யானை எடுத்தீங்கன்னா 4000 கிலோ, 5000 கிலோ வரைக்கும் பாடி வெயிட் இருக்கும். பெண் யானை எடுத்தீங்கன்னா ஒரு 3500 இருந்து 3000, 3000, 4000 கிலோ வரைக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 250, 150 250 கிலோகிராம் உணவு தேவைப்படும். 100லேருந்து 200 லிட்டர் தண்ணீர். இந்த ஸ்லைடை பொறுத்தவரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அந்த 2 பாயிண்ட் தான். ஒன்று, அது எவ்வளோ வேகமாக காட்டில் மூவ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து எவ்வளோ உணவு தேவைப்படும் அப்படின்ட்டு. இன்னொன்று கூட நான் சொல்றதுக்கு நான் வந்து ஆசைப்பட்டேன், காலையில் பேசும்போது சொல்றதுக்கு ஆசைப்பட்டேன். நீங்கள் இந்த கடை நம்ம வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்து வந்து எத்தனை ஆண்டுகள் ஆச்சுங்க? நான் சின்ன சின்ன கேள்வி தான் கேட்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கேள்வியாக கேள்வி திங்க் பண்ணாதீங்க. நம்ம வந்து அந்த அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? ஸோ இதை நீங்கள் ஒரு மேஜரா காலகட்டங்களாக பிரிச்சிங்க அப்படின்னா, சுதந்திரம் அடைந்த பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உணவு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்ததுப்பா. அந்த காலத்தில் வந்து நமக்கு வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது எடுத்து பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு சாப்பிடுவது, நல்லா ஞாபகம் வச்சுங்கப்பா, 3 வேளை உணவு சாப்பிடுவது என்பது பெரிய சேலஞ்சு. 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறது பெரிய சேலஞ்சாக இருந்தது. அப்போ அந்த காலகட்டங்கள் அதுதான் பெரிய முக்கியமான ஆட்சியாளர்கள்லாம் திங்க் பண்ணது சாப்பாடு, 3 வேளையும் சாப்பாடு கிடைக்கணும், எல்லா மக்களுக்கும் சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு காலம். அப்படியே கூடவே இன்னொன்று என்ன வந்தது? கல்வி. முதல்ல சாப்பாடு கிடைக்கணும் அவங்களுக்கு. அடுத்து நீங்கள் நாடு கொஞ்சம் முன்னேற வரணும், இல்லை எல்லாரும் நல்லபடியாக வரணும் அப்படின்னா கல்விக்கான முக்கியத்துவம் ஏற்பட்டு எல்லா பக்கம் கல்விகள் எல்லா பக்கம் எல்லாரும் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் பள்ளிக்கூடங்களை ஆரம்பிக்கணும், ஆசிரியர் நல்ல ஆசிரியர் இருக்கணும். அந்த ஒரு காலகட்டம் வந்தது. தொழில் வளர்ச்சி அது வந்தது. அப்பதான் வந்து மக்களுடைய வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்தது. விவசாய புரட்சி, தொழில் புரட்சி வந்தது. இப்போ இருக்க காலகட்டம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு எப்படி? இந்த காலகட்டங்கள்னால எதை நம்ம பணயம் வச்சு அந்த முன்னேற்றங்களை கண்டோம்? நான் சொல்றது புரியுதுங்களா? நம்முடைய உணவு தேவைகளுக்காகவும், தொழில் தேவைகளுக்காகவும், கல்வி தேவைகளுக்காகவும், இல்லை மற்ற தேவைகளுக்காகவும் எதை பணயம் வச்சு உண்டாக்கிட்டோன்னு பார்க்கும்போது நம்ம சுற்றுச்சூழலை நிறைய பணயம் வச்சு பண்ணியிருக்கோம். சுற்றுச்சூழலுக்கு நிறைய பாதிப்புகள் தெரிஞ்சோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ நம்ம நிறைய பாதிப்புகள் உண்டாயிருக்கோம். அதை வச்சுதான் பண்ணிருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சுற்றுச்சூழலுக்கு தனியாக ஒரு கல்வி அதிகாரி போட்டு சுற்றுச்சூழலை பற்றி மாணவர்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா தான் எதிர்காலத்தை நம்ம சரியாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஸோ அதான் முக்கியமானது. ஆனால் இப்போ இவ்வளோ விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன் இல்லைங்களா? நானும் இல்லை மற்றவர்களும் சொல்லித்தரேன். உங்களுக்கு தனியாக ஒரு பள்ளிக்கூடம், தனியாக அதுக்கு உங்களுக்கு ஆசிரியர்கள், போர்டெல்லாம் வச்சு புக்கெல்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுத்து கற்றுக் கொடுத்து நீங்கள் இப்படி தான் வாழணும்னு சொல்லித் தர்றோம். பட் மற்ற உயிரினங்களுக்கு யார் அப்படி பாடம் எடுக்கிறாங்க? நீங்கள் என்னைக்காவது திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு வந்து அப்பா அம்மா உங்களுக்கு எங்கே நீங்கள் எப்படி வளரணும், எப்படி தவழணும், எப்படி கையை பிடிச்சி நடக்கணும், எப்படி ட்ரெஸ்ஸு போடணும், பாத்ரூம் போகிறது எப்படி, இது போகிறது எல்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கற்றுக்கிட்டே வர்றீங்க. யாராவது ஒருத்தர் சொல்லி சொல்லி கொடுத்தா தான் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ புக்கு கொடுத்து எல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். அப்புறம் மற்ற உயிரினங்களுக்கு யார் கற்றுக் கொடுக்குறாங்க?
அதோட அனுபவம். அதோட அனுபவம்.
அது அனுபவங்கள், அது பெரியவங்க கற்றுக்கிறது அப்படிதான் இல்லையா? ஸோ அதில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உங்களுக்கு வந்து பேசிக் இன்ஸ்டிங்க்ட். அது எப்படி பேசிக் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா என்ன, உங்களுக்கு வந்து லிசன் டு your body அப்படிம்பாங்க. உங்களுடைய உடம்பு என்ன சொல்லுது அதை கேளுங்க அப்படின்னு கற்றுக்கிறது ஒன்று. சோசியல் லைஃப்ல அது தன்னுடைய மூத்தவர்கிட்ட ரொம்ப உன்னிப்பாக கவனம். நான் சொன்ன காலை சொன்னீங்களா, கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, மூக்கால நுகர்றது, இதுகளை வச்சுக்கிட்டு அன்றாட வாழ்க்கையை வாழ்ந்து கற்றுக்கும். தினசரி மற்றபடி உங்களுக்கு இயற்கையோடு உங்களுக்கு இணைந்து வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை கற்றுக்கும். இன்னொன்று தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். மூணாவது அதோடைய இம்பிரிண்டிங், பாடியிலேயே ஜெனட்டிக்காவே உங்களுடைய பேசிக்காவே இன்ஸ்டிங்க்ட்னு ஒன்று இருக்கு. நெருப்பை தொட்டோன்னா கையை டக்குன்னு எடுக்கிறோம்ல, அது நீங்க சின்ன குழந்தை வச்சாலும் நீங்க எப்படின்னு கை டக்குன்னு கொடுக்கும். அந்த கையை வாயில வச்ச சின்ன குழந்தை என்ன பண்ணுது? சின்ன குழந்தைக்கு கையை வாயில வச்சா என்ன பண்ணும்? நான் அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்கு. நான் அப்படிதான் சார் பண்ணிட்டு இருந்தேன் சின்ன வயசுல. எங்க அம்மா கையை எடுத்துட்டு வருவாங்க, 5 வயசு வரைக்கும் நான் கையை சூப்பிக்கிட்டே இருந்தேன் இல்லையா? ஸோ அப்படி அந்த அடிப்படை உணர்வுகளை அது வந்து போற்றி எனக்கு என்ன அடிப்படை உணர்வுன்னு தெரிஞ்சு அது கத்துக்கிறதுனால தான் அவங்க வேகமா எப்படி வாழணுங்கிறது கத்துக்கிறாங்க. ப்ளஸ் நமக்கு வந்து அது கற்றுக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட் அதுதான். ஸோ யானைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது யானைகள் ஏன் யானைகள் ஒரு சிறப்பான விலங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காலையில் சார் சொன்னாங்க, ஒரு பாயிண்ட் கவனிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு வந்து நம்மளுக்கு காடுகள், நான் காடுகள் எவ்வளவு பரப்பளவுன்னு சொன்ன போட்டிருந்தேன்ல, ரைட்டு. காடுகளை வந்து உண்டாக்குனது யாரு? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. நீங்க காலையில சார் பேசும்போது ஈக்குவல் டோனா சொன்னாங்க, விருதுநகர் பகுதியில் வந்து இந்த அளவுக்கு வந்து மரங்களே இல்லை, பக்கத்துல நீங்க இந்த ஒரு இதுக்கு மட்டும் போனா மரம் இருக்கும், இன்னொரு இதில் மலை இல்லைன்னு சாரும் சொன்னார். சார் சொன்னாங்க, நான் இந்த பக்கம் இந்த மலைக்கு வந்து மலை இருக்கும், அந்த பக்கம் இது அவர் படித்த காலேஜ் கல்லூரிக்கு பின்னாடி மரங்களே இல்லை அப்படின்னா. What ever it is, மரங்களை நீங்க உண்டாக்குன காடுகளை, நம்முடைய லேண்ட் ஃபார்ம்ஸ் என்னென்ன, 5 வகையான லேண்ட் ஃபார்ம்ஸ் என்னென்ன? குறிஞ்சி, என்னங்க இது ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அது எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சுங்க சார். குறிஞ்சினா என்னது? மேஜர் சூப்பர். இதுனா மருதம் இல்ல. இது சம்பந்தமா I like to invite mister Avai. உங்களுக்கு சரியான தெரிஞ்சுக்கணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையார். நான் எனக்கு ஸ்கூல்ல படிச்ச போது ஞாபகம் இருக்குங்க, ஞாபகம் டீச்சர். நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் நான் பொள்ளாச்சி பக்கத்துல ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் படித்தேன். அப்போ நாங்கள் என்னென்ன சார் செடியை வச்சுட்டு நாங்கள் மத்தியானம் சாப்பாடு கொண்டு போகிற பசங்கள்லாம் அந்த சாப்பாடு தண்ணி மிச்சம் பாத்திரம் கழுவும் இல்லைங்களா, பாத்திரம் கழுவி அந்த தண்ணி கொண்டு போய் ஊற்றுவோம், அவ்வளோதான். சின்ன சின்ன செடியாக வந்து மரங்களுக்கு தண்ணி ஊற்றணும். நான் சொல்றது 45-50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். காலைல சார் பேசினப்ப நானே இப்போ தான் அது கேள்விப்பட்டேன். அவர் ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து அந்த ஸ்ப்ளெண்டர் லாரி சொன்னபோது அந்த பெரியவர் சந்தோஷப்பட்டாருங்கிறத சொல்லி அவர் சார் சந்தோஷப்பட்ட மாதிரி நாங்கள் அப்போ அந்த சாப்பாடு தண்ணியெல்லாம் கழுவி கழுவி ஒரு 10 வருஷம் ஸ்கூலில் படிச்ச போது தண்ணி ஊற்று இன்னைக்கு பெரிய மரம் அந்த மரத்தில் உள்ள ஆண்டிகள் பட்டர்ஃப்ளை உட்காரும்போது மகிழ்ச்சியாக இருக்கு, பெரிய மகிழ்ச்சியாக. ஸோ அதெல்லாம் நம்ம உண்டாக்குன காடுகள். அவங்க சொன்ன மாதிரி மருத நிலத்தில் உண்டாக்குன இதில் நம்ம உண்டாக்குன காடுகள். ஸோ நீங்களும் உங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு சின்ன ஒரு முயற்சியாக இங்கேருந்து போனதுக்கப்புறம் உங்கள் எந்தெந்த பள்ளிக்கூடத்தை படிக்கிறீங்களோ நீங்கள் இந்த ஈகோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல், தண்ணி கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்குன்னு சார் சொன்னாங்க. இப்போ தண்ணி தட்டுப்பாடு கிடையாது, தண்ணி இருக்கு. நம்ம எப்படி பயன்படுத்தப்படுது, நம்ம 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 இல்லாமல் எவ்வளோ விலங்குகள் நம்ம ஏரியாவை சுற்றி நம்ம சுற்றி வாழ்ந்து அது எதுவுமே கம்ப்ளைண்டே பண்ணுறது இல்லையே, நம்ம தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். தண்ணி எப்படி ஊற்றுங்க, சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டுட்டு பாத்திரம் கழுவி வேண்டிய பாத்திரம் கழுவிட்டு கீழே ஊற்றாம வாஷ் பேஷனில் ஊற்றாம டீச்சர்கிட்ட கேட்டு நீங்களே அதுக்கு ஒரு கவாத்து மாதிரி எடுத்து தண்ணி ஊற்றி பாருங்க. You feel very ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்து உங்களுடைய சின்ன சின்ன மாணவர்களும் பண்ணுவாங்க. நீங்க நாளைக்கு கல்லூரி படிச்சு பின்னாடி வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, இப்போ இந்த நம்ம யானைக்கு பழைய will come to யானைங்க. யானையில் இருக்கக்கூடிய சில சிறப்பு அம்சங்களை மட்டும் சொல்றேங்க. இந்த சிறப்பு அம்சங்கள்ன்றது சிறப்பு அம்சம் அதனால நான் சொல்றேன். பட் ஏன் அந்த சிறப்பு நீங்க தெரிஞ்சுக்க வேணாம்னு கேட்டீங்கன்னா யானையோட சிறப்பு அம்சம் தெரிஞ்சுக்கங்க. பட் ஏன் அந்த சிறப்பு அம்சம் அந்த யானைக்கு இருக்கு அப்படின்னு சேர்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ யானையை பத்தி தெரிஞ்சுக்கும் போது பாக்கிடம் ஒரு வார்த்தை சொல்லுவோம். யானையை பொறுத்தவரை பொதுவாக வந்து ஒரு கெட்டியான தோலுடைய விலங்குன்னு சொல்லுவோம். யானையோட தோல் அமைப்பு வந்து ரொம்ப கெட்டியா இருக்கும் அப்படிங்கிறது நான் முதல்ல காமிச்சேன் இல்லைங்களா, எவல்யூஷன்ல யானை காமிச்சேன் பாருங்க. யானை வாழ்ந்த பகுதிகள்லாம் பனி அதிகமா இருந்த பகுதிகள் யானை வாழ்ந்து, மலையில மலை மேல யானை எல்லா பக்கமும் வாழ்ந்துருக்கு. இந்தியாவில் யானை எடுத்தீங்கன்னா கிழக்கு இமயமலை பகுதிகளில் பெரிய பனி இருக்கு, ஃபுல்லா பனியே இருக்கக்கூடிய பகுதிகள் இருந்து கிட்டத்தட்ட பாலைவனத்துக்கு பக்கத்துக்கு பகுதி வரைக்கும் வாழுது. எல்லா விதமான தட்பவெப்ப சூழலிலும் வாழக்கூடிய ஒரு விலங்கு யானைகள். ஸோ தோல் கெட்டியா இருக்கிறது வந்து அதோட அந்த சுற்றுச்சூழல்ல எதையும் தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யானை தோல். நம்மளை மாதிரிலாம் இல்லை யானை தோல். யானை தோல் வந்து ரொம்ப கெட்டியானது, கிட்டத்தட்ட.